ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கள் ஊரில் நேரத்தை வச்சு சரியான மழை. உங்கள் ஊர்லலாம் மழையா? பாருங்கள், எவ்வளோ தண்ணி கட்டிட்டு பாருங்கள். இப்போ கூட மழை அடிச்சுட்டு தான் இருக்குது. இந்த மழைக்கு சூடாக நம்ம என்ன பண்ண போகிறோம்னா மாசி சம்பல் தான் செய்ய போகிறோம். இது எங்கள் ஊர் ஸ்பெஷல், kayalpatnam ஸ்பெஷல் மாசி சம்பல். இந்த மாசி யாரெல்லாம் பார்த்துருக்கீங்க? இது வந்து ஒரு கருவாடு தான். இதை வந்து காய வச்சு இப்படி பதம் பண்ணி மாசி கொண்டு வருவாங்க. இதை வந்து நம்ம சம்பல் செய்யணும். இந்த பொடி வந்து ரெடிமேடாகவே கிடைக்கும். நான் வந்து எப்படின்னா வீட்டிலையே பொடி வந்து இடிச்சிட்டேன். கடையில் வந்து ரெடிமேடாக கிடைக்கிற பொடி வந்து கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கும். இது வந்து கொஞ்சம் நைஸாக இடித்தேன். இதுக்கு வந்து என்னெல்லாம் தேவைன்னா வெங்காயம், பச்சை மிளகா, அதுக்கப்புறம் வந்து தேங்காய் துருவல், கூடவே வந்து கொஞ்சம் உப்பு, அதுக்கு வந்து கொஞ்சம் காரத்துக்கு வந்து வத்தல் தூள், அதாவது மிளகாத்தூள், அவ்வளோதான். பூச்சி சவுண்டில் அப்படி கேட்க பார்த்தீங்களா? செம்ம சவுண்டு, வீட்டை சுற்றி சுற்றி பூச்சி, மழையும் தூத்திக்கிட்டே இருக்குது. சரியான மழை, புயல் அறிகுறி போல் இருக்குது, அப்படி இருக்குது. இப்போ ரெடி பண்ணிடுவோமா? இதுக்கு வந்து அடுப்பு தேவை கிடையாது, மிக்சி ஜாரும் தேவை கிடையாது. அப்படியே நம்ம போட்டு கையாலே பிசைஞ்சிடலாம். ஃபஸ்ட்டு தேங்காய் பூ போட்டுக்கணும். கூடவே வந்து வெங்காயம், பச்சை மிளகா, அப்புறம் வந்து நம்ம இடித்து வச்சுருக்கோம்ல மாசித்தூள், அதையும் போட்டுக்கணும். இது வந்து குறை குறைப்பாக இருந்தால் அது வேறு கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் நைஸாக போட்டேன். இது ரெண்டுமே டேஸ்ட்டாக தான் இருக்கும். கூட வந்து கொஞ்சம் வத்தத்தூள் போட்டுக்கணும். உப்பும் தேவையான அளவு போட்டுட்டு நல்லா பிசைஞ்சிக்க வேண்டியதான். இதில் வந்து கொஞ்சம் தேங்காய் உடைக்கும் போது தண்ணி வரல, தேங்காய் தண்ணி அதை லைட்டாக தெளித்து தெளித்து பிசைஞ்சால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் எதுவுமே தெளிக்கலை, கொஞ்சம் தேங்காய் பூவே கொஞ்சம் இதாக தான் இருந்துச்சு, அதனால தண்ணி எதுவுமே தெளிக்கலை. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து சுடு சோறு, அப்புறம் வந்து வெஜ்ஜு பிரியாணிலாம் செய்வோம்ல, தேங்காய் சோறு, வெஜ்ஜு பிரியாணி, அப்புறம் மருந்து சோறுலாம் செய்வோம் எங்கள் ஊரில். அதுக்கெலாம் வந்து இது சைட் டிஷ் வந்து சூப்பராக இருக்கும். இதுக்கு ஒரு அவிச்ச முட்டையும் வச்சு இந்த சம்பலும் வச்சா போதும், வேறு லெவலில் இருக்கும். நைட்டு சுட சுட சோறு பொங்கினேன். அப்புறம் தண்ணி ஊற்றி கஞ்சி மாதிரி குடித்தோம். பாப்பா ரெண்டு பேருக்குமே ஃபீவர். எங்களுக்கு ஃபீவர் வந்து கொஞ்சம் ஓஞ்சிட்டு இப்போ ரெண்டு குட்டீஸ்க்கு ஃபீவர் வந்துட்டு, அதனால சரி நைட்டு போல் கஞ்சி வச்சு கொடுப்போம்னு பார்த்தா ரெண்டுமே சாப்பிடல, ஒரு வாய் கூட சாப்பிடல, அப்படியே வேண்டான்னு வச்சுட்டாங்க. சரி இட்லி எதுவுமே வேண்டாம், கஞ்சியும் வேண்டாம், இட்லியும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. பால் ஏதாச்சும் குடிச்சிட்டு படுக்க வைக்க வேண்டியதான். நாங்களும் கஞ்சி குடித்தோம், செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த சம்பல் வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சரியா? எங்கள் ஊரில் இது வந்து ரொம்பவே ஸ்பெஷல்னு சொல்லலாம். முஸ்லீம் ஸ்டைலு தான் இது. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கஞ்சிக்கு வந்து ரொம்ப அல்டிமேட். இதை விட பழைய கஞ்சிக்கு சூப்பராக இருக்கும். ஏன்னா வெங்காயம் நிறையா போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? இந்த வெங்காயம் பச்சை மிளகாவும் அப்படியே எடுத்து சாப்பிட பழைய கஞ்சிக்கு சூப்பராக இருக்கும்.